ஹாய்! இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, உப்புமா மீதமாயிடுச்சுன்னா வேஸ்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த மாரி கட்லெட் செஞ்சு குடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாங்க, நான் காலையில உப்புமா செஞ்சிருந்தேன். அது வந்து ரொம்ப மீதமாயிடுச்சு. சரி என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான், சரி கட்லெட் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உப்புமாவ வந்து நல்லா உதுத்துருங்க. கொஞ்சம் கெட்டி கெட்டியா இருக்கும். அ நம்ம வந்து நல்லா உதுத்து விட்டுறணும். இந்த மாரி உதிரியா இருக்கணும் உப்புமா. அப்படி உதிரியா இல்லைன்னா, நீங்க அரிசி மாவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா உதுத்து விட்டுருங்க. அதில உள்ள பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையுமே எடுத்துறலாம். நம்ம பச்சை மிளகா, தக்காளிலாம் போட்டு தான் பண்ணியிருப்போம். அதனால அத ஃபுல்லா நம்ம எடுத்துட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உப்புமால தண்ணி அதிகமா இருந்தா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட இஞ்சியும், பூண்டையும் நல்லா தட்டி வச்சிருந்தேன். அதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு, இதுக்கு உரப்புக்கு நான் வந்து இன்னைக்கு தனி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்த வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு வரமிளகாத்தூள் தான் சேர்த்தேன். ரெண்டு ஸ்பூன் அளவு வரமிளகா சேர்த்தேன். உங்க உரப்புக்கு தேவையான அளவு நீங்க சேர்த்துக்கோங்க. என்னடா பாக்கெட்டோட கொட்டுறேன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, பாத்திரத்தெல்லாம் கழுவ முடியல. அதனால பாக்கெட்டோடயே கொட்டிட்டேன். அப்புறம் அ கரம் மசாலா வந்து ஒரு 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா இத நம்ம பெனஞ்சிடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே உப்புமால உப்பு சேர்த்துருப்போம். நல்லா பெனஞ்சிரலாம். பெனஞ்சிட்டு நீங்க எந்த ஷேப் உங்களுக்கு வருதோ அந்த ஷேப்ல நீங்க போட்டு எடுத்துறலாம். பாருங்க, நல்லா பெனஞ்சாச்சு. நமக்கு வந்து இப்படியே நம்ம கையில உருட்டும்போது நமக்கு ஷேப் வராது. நம்ம கொஞ்சமா ஆயில் அப்ளை பண்ணா தான் நம்ம கையில ஒட்டாம நமக்கு நல்லா உதிரியா வரும். இப்ப வந்து நான் ரொம்ப எண்ணெயில பொரிச்சு எடுக்க போறதில்ல. கொஞ்சமா பேன்ல எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன். இப்ப எண்ணெய கையில நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு கொஞ்சமா எடுத்து உங்களுக்கு என்ன ஷேப் வருதோ அந்த ஷேப்ல வந்து நீங்க தட்டிக்கோங்க. நான் இன்னைக்கு பெட் கிராம்ஸு எதுவுமே சேர்க்க போறதில்ல. சும்மா இப்படியே தான் போட்டு எடுக்க போறேன். இதுவே நமக்கு டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும். பாருங்க, இந்த மாரி ஷேப்ல தட்டி வச்சிருக்கேன். ஒவ்வொண்ணா போட்டு எடுத்துறலாம். நான் நாலாவே போட்டுட்டேன். பேன் பெருசா இருக்கனால ஒரு நாலு, அஞ்சு போட்டு எடுத்துட்டேன். பாருங்க, நமக்கு சூப்பரா வெந்துட்டு இருந்துச்சு. வெந்துட்டு திருப்பவும் நமக்கு ஈஸியா வந்துச்சு. அதிகமா தண்ணி மட்டும் இருந்துறக்கூடாது உப்புமால. உப்புமால அதிகமா தண்ணி இருந்துச்சுன்னா, அது பிரிஞ்சு போயிரும் எல்லாமே. அப்படி பிரிஞ்சுச்சுன்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னா, கொஞ்சமா கடல மாவு சேர்த்துட்டீங்கன்னா, நமக்கு பிரியவே பிரியாது. நீங்க அத வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க, நானே பெரட்டும் போது ஒன்றை பிரிக்க தெரிஞ்சேன். நல்லா வெந்த பின்னாடி தான் நம்ம திருப்பி விடணும். பாருங்க, நல்லா ரெண்டு பக்கட்டும் சூப்பராக நமக்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்ததும் ஸ்நாக்ஸ் தேடுங்கள்ல, அப்போ கூட நம்ம இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, அடுத்தும் நான் போட்டு நல்லா எடுத்துட்டேன். எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டேன். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ப்ரெட்டு எதுவுமே தேவையில்லை. சூப்பராக உப்புமாவில் கட்லெட் செஞ்சு வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்க, இதுக்கு டொமேட்டோ சாஸோட வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா சட்னியில் கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். நம்ம இஷ்டம்தான். செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.